தண்ணி கோல மரத்து தண்ணி கோல மரத்து தண்ணி கோல மரத்து தங்க புள்ள தண்ணிக்கு போலே. அத்தாலே இருந்துகிட்டு அத்தாலே இருந்துகிட்டு அந்திரமோல போல அத்தாலே இருந்துகிட்டு அந்திரமோல போல தண்ணி கோல மரத்து
ஓ இந்த எப்படி ஓடு
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போலே.
மணியை வச்சுக்கிட்டு மச்சானதான் பார்க்க போனே. ஓடு
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போலே பார்க்க போலே பார்க்க போலே. கணவனை வச்சுக்கிட்டு கணவனை வச்சுக்கிட்டு கணவனத்தை பார்க்க போலே. கணவனை வச்சுக்கிட்டு கணவனத்தை பார்க்க போலே.
ஏய்
ஏல ஏலா ஏல ஏல ஏல.
ஏழா ஏழோ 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 ஓடு. ஏய் ஏடி கண்ண
உங்க ஆட்ட மாட்டா இருக்குங்கிறேன்.
6000 சம்பளம் இருக்கிற ஒரு பாவாடை உள்பாவாடை கட்டப்பட்டியா?
உள்பாட 200 ரூபா வைக்கிறாங்க, 1000 60 ரூபாயில சொல்லி முடியும்.
அது வாங்க தகுதி இல்லாம அப்படியே காமிக்கிற.
ஏய்
ஊருன்னு பாக்குறேன்.
உள்பாவோட தூக்கம் போய் கிழிஞ்சு போயிருந்தாமனே.
ஏண்டி
கிழிஞ்சு போயிருந்தான். தூக்கி பாருங்க.
அழகா பாருங்க. ஆடா ஆத்தடியே பணமரத்தாட மாதிரியா இருக்கப்பா.
அண்ணா ரொம்ப கஷ்டம், சிரமம். அண்ணா ரொம்ப சிரமம். ஒரு ஆளை துணை கூட்டுங்க.
ஏண்டி இவ்வளவு அழகா இருக்கு, அடிவயிறு இவ்வளவு இருக்கு, என்ன இளஞ்சனையா இருக்கியா?
இல்ல ஏழு ஜன
7வது மாதமா குண்டி சைஸ் பாரு. ஆத்தாடி
அண்ணா அண்ணன் கோல்சாமி என்ன?
கமாண்ட் வந்து
அண்ணன் கோல்சாமி என்ன?
பெரிய போர்க்கா இருக்கு. ஏ அது இதா
அதான் தனியா தெரியுது.
இது வந்து டூமு
டூமு.
இல்ல கொஞ்சம்
ஆனா அடுத்தது டபுள் பட்ஜெட் ஏரியால இந்த பாடுறதுக்கு லக்கேஜ் போட்டாலும் போட்டுருவாங்க.
நீங்க அசந்து தூங்கினா போய் உட்கார.
ஏண்டி காலை தூக்குனிய, இது காலால வேலிக்கிற தூரம்.
அப்படி இருந்தாலும் தான் விட மாட்டேங்கிறீங்க. என்ன இருந்த குரூப்பெல்லாம் போயிருச்சு. என்ன பொம்பளை வாழ்க்கை.
இங்க வாடி ஈடுபட்ட முண்டை. இது என்னடி அங்கிட்ட கிட்ட திரும்பிக்கிட்டு இருக்கு?
ஆமா, சுத்தி சேர்க்கிறாங்க அண்ணன்.
ஐயோ என்னடி?
இப்ப கரெக்டா இருக்கு.
ஏ என்னடி கிழக்கு மேற்குல போயிருச்சு? ஏன்
சரி, அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலை பார்த்துட்டு இருக்காரு. என்ன பொம்பளை வாழ்க்கை, இருந்த குரூப்பெல்லாம் போயிருச்சு. பனி நேரம் இருக்க முடியாது பாவம்.
நீ இருப்பிய விடிகிற வரை இருப்பிய தெரியும் எனக்கு. எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி. யானை
இவனை கல்யாணம் பண்ணு, எவனு எனக்கே தெரியல.
ஆ
ஈப்பில வேலை ஆகிறவன்.
சரி.
சரி, ஈப்பில வேலை ஆக்கிற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணியரசு மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றுவேன், எப்படியாவது சொருவியாக காப்பாற்றுவேன்.
அம்மா. ம்.
அந்த முதலை நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
சரி.
எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏற யாவத்துல எண்ணெய் மழுக்கிட்டு ஏற ஆரம்பிக்கிறேன்.
அதுக்கு தானடி உன்னை வச்சிருக்கான்.
சரி, அதுதான் போனா பொண்ணு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
அப்புறம் என்ன?
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா இந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு ஓட்டிடலாம்.
ஓ, சூம்பழமே நல்லா ஐசா
நல்லா சூம்பலமா
நல்லா சூப்பர்.
குளு குளுன்னு இருக்க. அம்மா
வாய் அப்படித்தான் இருக்கு, நல்லா சூப்பர் இருக்கு.
நீங்க உங்க ரெண்டு பேரும் பார்க்கல சூப்பர் மாதிரி தான் தெரியுது. சரி, ஐஸ் என்ன நல்லா சொன்னேன்னு மறந்துட்டேனே.
இருக்கட்டும்.
ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு ஒன்று இருக்கு வயது காலத்துக்கு அப்படின்னு அந்த ஆளை கல்யாணம் பண்ணி அந்த முதல் நல்லா தூங்குறேன்.
சரி
திடீர்னு எந்திரிக்கிறேன்.
சரி
எந்திரிச்சு பாரு, ஒரு மணி ஆனவனா ஐஸ் வியாபாரம் வந்துருக்கும் போல.
சரி.
கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸ்ங்கிறேன் அவன்.
ஆறுன பிடிச்ச அடிச்சிட்டியா?
ஆமா, சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணி இந்த மைச்சட்டுக்காரர்.
சரி. எவர? ம்
சரி, இந்த மைச்சட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு.
ம்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குடும்பத்தை ஓஹோன்னு ஓட்டிடலாம்.
ஆமா ஆமா,
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி
போனவனா பாரு, அந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாரும் வந்திருக்கும் போல.
சரி.
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதலிரவு நடைபெறும், அனைவரும் திருவிழா வந்து கண்டு கழிக்கும்.
ஆ
கோயில் கும்பாசமா கூட்டம் கட்டுக்கிட்டு ஏறிட்டாங்க. 10 பேரும் ஓட்ட கழட்டிட்டேன், 15 பேரும் கிடுக பிடிச்சிட்டேன்.
மல்லாக்க தானே படுத்திருந்த?
நல்ல வேலை அந்த நேரம் குப்பரக்க படுத்துட்டேன். மல்லாக்க படுத்திருந்தா என்னென்ன செய்வாங்கன்னு
நானா உள்ள கட்டிலுக்குள்ள உள்ள படுத்து கிடந்தேன்.
தெரியும். இந்த சோழி பாப்பா எனக்கு. சரி, எது எப்படி இருந்தாலும் சரி.
அப்புறம் யார கல்யாணம்? அரசியல்வாதி.
சரி, அதுதான் போனா போகணும்னு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணு.
சரி,
சரி, அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற பழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்ல போகலாம், ஏசியிலே போந்துட்டு பழக்கலாம்னு.
ஊரு போயிட்டு சொத்துல.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை.
சரி,
11வது வருஷம் நான் மாசமாக்கி.
நல்லா நல்லா தெரியுதுடி. எப்படி?
எங்க காமி? நல்லா காமி.
11வது வருஷம்
அது என்னடி நடுவுல?
ஆறுன.
11வது வருஷம் நான் மாசமாக்கி.
சரி,
மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம். அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதுதான் பெரிய சந்தோஷம். சந்தோஷத்தே சந்தோஷம். ஒரு பெண்ணு தாய்மையில தான் சந்தோஷம்.
மிகப்பெரிய சந்தோஷம்.
எனங்க நீங்க அப்பா பரியா அப்படின்னு போய் அரசியல் வாயிட்டு சொன்னேன்.
சரி.
அந்த ஆளு உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
எப்படி?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
ஆமாமா,
போச்சா?
ஏடா மாஜமாக்கிற எதிர்கட்சிக்காரன் செஞ்சா?
அவன் சொன்னது உண்மைதான். இவன் தான் ஊரு ஊரா மீட்டிங் போயிடறானே.
ஆமா, அதனால என் தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
மாதிரி நல்லா இருக்கியா?
என்னடி இவ்வளவு அழகா இருக்கிற? அடியே கார்த்தியாகினி, உன்னைய பார்க்கல எனக்கே பொறாமையா இருக்குடி.
ஏன் அழகா இருக்கு என்னடி? அதுதான்
எதுலம்மா பீரான்லையா?
என்ன ஒண்ணு வானத்தை பாக்குது, ஒண்ணு பூமியை பாக்குது.
அவன் எங்க நாட்டுல ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு இதுல பிரச்சனையா இருக்கு.
ஏண்டி சும்மா சொல்லக்கூடாதுடி, பெண்ணுன்னா நீ தாண்டி பெண். நல்லா ஓப்பன்
ஓப்பன்
இல்ல, ஓ மனச எதுவுமே ஒளிவு மறைவு வச்சுக்காம.
ஓப்பனா. ஆமா, ஓப்பனா இருக்கணும்.
ஏய் நான் எதை சொல்றேன், நீ எதை சொல்ற?
இல்லடா, ஓப்பனா சொல்லணுங்கிறேன்.
ஆஹா சரி, இன்னைக்கு அப்பா கண்ணு கட்டுமா காவலுக்கு போக சொல்லிருக்காரு.
ஆமா, அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு.
வள்ளியம்மா வருவாங்க, வந்தோடனே முறையா வணக்கம் சொல்லணும். ஏண்டி என்கிட்ட பேசுற மாதிரி அங்க அகராதி பேசாத சொல்லிட்டேன்.
சரிம்மா, அம்மா கூப்பிட்டுருவோம்.
அம்மா அழைப்போமா? வாடா வள்ளி பொண்ணு செல்லாம்.
அம்மா
அம்மா
அம்மா வணக்கம்மா.
அப்புறம்
நல்லா இருக்கம்மா,
ஆசீர்வாதம் பண்றேன். அப்புறம்
நல்லா இருக்கம்மா. அப்பா வந்து உங்களை கண்ணு கருத்துமா.
இது நல்லா இருக்கு. சரி, அப்பா காவல் போச்சு இருக்காரு.
சரிங்கம்மா.
நம்ம காவல் சிறந்த காவல்.
ஆமா,
அதை விட சிறந்த காவல் தமிழ்நாட்டின் காவல்துறை.
அதான் உண்மை.
அதை விட சிறந்த காவல் ராணுவ காவல்.
ராணுவ காவல்.
மனைவியை பிரிந்து, குழந்தைகளை பிரிந்து நாட்டில் எல்லையில் காவல் காக்கும் ராணுவ காவல் சிறந்த காவல்.
ஆமாம்மா.
சோறு இருக்காது, டீ தண்ணி இருக்காது. இங்க டீனா உடனே வந்துருது. நல்ல சாப்பாடு இருக்காது, நல்ல தூக்கம் இருக்காது. ஆனா அந்த ராணுவ வீரர்களுக்கு மாசம் 35,000 ரூபாய் சம்பளம். எவ்வளவு கொடுமை பாருங்க. எங்கேயாவது போலீஸ்காரன் செத்து கிடப்பேனா அங்கே போய் உட்காந்துருக்கணும், பொண்டாட்டி வீடெல்லாம் விட்டுட்டு. இங்க எங்காவது ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 25,000 ரூபாய் சம்பளம். போகும்போது 2 மூட்டை அரிசி. பிரபஞ்சம் அடுக்குமா பாத்துக்கலாம், வைக்கலாம் அடுத்த வருஷம் மொத்தம்.
சரிங்கம்மா.
அதை விட சிறந்த காவல் ராணுவ காவல். அதை விட சிறந்த காவல் ஏன் சொன்னா கோவம் வருதா?
எனக்கு ஏன் கோவம் வருது?
இல்ல, அதானே. அதை விட சிறந்த காவல் பக்காமலமான காவல்.
நான் ஏன்டா கோவப்படுறேன்?
அதை விட அற்புதமான காவல் ஒளிபெருக்கி காவல். இந்த வெளியில போடுறீங்க பாருங்க, தில்லுதான். சரிங்களா? இப்படி சிந்தையா நாங்க பார்த்ததே இல்லை. ரொம்ப சந்தோஷம், அருமையா இருக்கு. அதை விட அற்புதமான ரசிகர் இருக்கா, நல்ல பணியில கூட உட்காந்துருக்கீப்பா.
ஆமாம்மா.
அருமையா இருக்கிற செலவு எங்க போறாப்ல.
வேணாம் வேணாம் வேணாம், எக்கோலாம் வேணானே, போதும். அது அப்படி அது ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியும். ஒரே லைன் தான் இருக்கும் அந்த இடத்துல. அதுக்கு பேர் ஒரு லைன் தான். சாப்பிடும் போது அது வந்து மூச்சு குழாய் முடிக்கும், மூச்சு விடும்போது சாப்பிட குழாய் முடிக்கும். அதெல்லாம் பேசும்போது சாப்பிட்டுட்டே பேசும்போது பேசிக்கிட்டே சாப்பிடாதேம்பாங்க. அப்ப இது வந்து நம்ம உள்ள முடிக்கும்.
ஓஹோ, இதுக்கு தான் சொல்றதா?
அப்படியே இவ்வளவு விஷயம் இருக்கு, நம்ம உடம்பே அவ்வளவு விஷயம் இருக்கு. நீ என்ன நினைச்ச?
சரி, தரத்துறியா அப்படின்னு நினைச்சேனா?
அதுக்குதான் உண்மையில அதான்.
உண்மையில நான் நினைச்சேன்.
சரி, அதனால நம்ம நல்ல ரசிகர்கள் இந்த காவல் சிறந்த காவல்.
இந்த பணியிலையும் பணியோட பணியா உட்கார்ந்து நம்ம பணியை பாக்குறாங்க.
பணியில உட்காந்துருக்காங்க பாரு, விஷப்பணி. அது இந்த வருஷம் அதிக பனி. எல்லாம் பூமி வந்து கொஞ்சம் சாஞ்சிச்சு. எல்லாம் எல்லாமே அதிகமா இருக்கும். மழை அதிகமா இருக்கும், பனி அதிகமா இருக்கும், வெயில் அதிகமா இருக்கும், பஞ்சம் அதிகமா இருக்கும். சுதாரிச்சுக்கங்க, அவ்வளவுதான்.
மணிக்கு மேல ரொம்ப பனியா இருக்கு, யாரும் உட்கார்ந்து இருக்கவே பயமா இருக்கு.
சரி, அதனால என்ன பண்ணலாங்கிற
ஹடாது பனி பெய்தாலும் விடாமல் நாடகத்தை பாக்குறாங்கம்மா.
கட்டுமுட்டா பண்ண சொல்றேன். சரி, இப்ப என்ன பண்ணலாம்? நம்ம எப்படி காவல் போலாம்? மாட்டு வண்டியில போவா?
போற பக்கம் பார்த்தா மாட்டு வண்டியிலே இனிமே போகணும்.
மறுபடியுமா?
பெட்ரோல் தீர்ந்து வச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறம் பூமிக்கெல்லாம் எப்படித்தான் இருக்கும்? தோண்ட தோண்ட. இல்லைன்னா பூட்டு மறுபடியும் மாட்டு வண்டியை பூட்டுவோமா? ம், ஆமா ஆமா. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமை கூட பேசிக்கிட்டு காங்கேய கால ஊட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதையில ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமை கூட பேசிக்கிட்டு காங்கேய கால பூட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதை
ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
ஜல்லிக்கட்டு வீரமுள்ள
நம்ம கூட்டம்
ஜல்லிக்கட்டு காளையப்ப வீரமுள்ள
நம்ம கூட்டம் ஜல்லிக்கட்டு காலை எப்போ வீரமுள்ள நம்ம கூட்டம்.
மாலை ஒண்ணு போட செல்லவா?
வெற்றி மாலை ஒண்ணு போட்டுக்கலாமா?
மாலை ஒண்ணு போட செல்லவா?
வெற்றி மாலை ஒண்ணு போட்டு செல்லலாமா?
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமை கூட பேசிக்கிட்டு காங்கேய கால பூட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா?
சந்திரரே சூரியரே நீ விரும்போ நாயகரே
சந்திரரே சூரியரே விரும்பு நாயகரே, சந்திரரே சூரியரே நீ விரும்பு நாயகரே.
தாலி ஒண்ணு செய்ய செல்லவா?
எப்போ
உனக்கு தாலி ஒண்ணு செய்ய செல்லவா?
தாலி ஒண்ணு கட்ட சொல்லவா? உனக்கு தாலி ஒண்ணு
செய்ய செல்லவா? மாட்டு வண்டி மூட்டிக்கிட்டு மாமன் கூட பேசிக்கிட்டு அங்கே கால ஊட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலை இளநீ விரும்பும் பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம
நாம ஜல்லிக்கட்டு.
பார்க்கலாமா?
ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? அப்படி போய் ஜல்லிக்கட்டு பார்க்க கூடாது.
ஜல்லிக்கட்டு போய் பார்த்தாச்சு.
ஜல்லிக்கட்டு போனியா? மாடு பிடிச்சியா? எத்தனை மாடு?
ரெண்டு கண்ணு குட்டிய தொட்டுட்டு ஒடியாந்துட்டு.
நீயே மாடு மாதிரிதான் இருக்க.
ஆடுற ஒண்ணு ரெண்டு பேரும் கண்ணை குத்திராங்க.
இந்த பக்கம் விடு, அந்த பக்கம் விடு.
என்னடா பீராடா?
அவ ஒழுங்கா வச்சுட்டு வந்ததே அவர் தான் சரி பண்ணி விட்டாப்ல. ஏட்டி இந்த பாடு
சரிம்மா, கதை மாறிடும் போல.
என்னடி இது வயிறு?
என்னது?
மாசமா இருக்காமா அவ?
9 ஆத்மாவில பொம்பளைய பார்த்து
மாசம்
மாசம்.
9 மாசமா இருக்கியா? பார்த்து குழந்தை வந்துட போகுது விடிகிறதுக்குள்ள. சரிம்மா, இப்ப பறை விரட்டுமா?
ஒரே விரட்டுமா?
ஒரே விரட்டு.
ஆமா, ஒண்ணு அது போட்டு இல்ல நம்ம உள்ள போயிருவோம். ஆமா.
ஆமாமா அருமனே, நானும் நல்லா இருக்கானே. சரி, தலையில துண்டடு. ஏ மாமனுக்கு ஏங்கி மானா.